Trichy police D I G Varunkumar குறித்து அவதூறு பேசியது தொடர்பாக நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது திருச்சி கோர்ட்டில் டிஐஜி அவதூறு வழக்கு தொடர்ந்தார். இவ்வழக்கில் சீமான் ஆஜராக வேண்டுமென கடந்த முறை கோர்ட் நோட்டீஸ் அனுப்பியது. ஆனால் அவர் நோட்டீஸை பெற்றுக்கொள்ளவில்லை. கோர்ட்டிலும் ஆஜராகவில்லை. இன்று நடந்த வழக்கு விசாரணையில் டிஐஜி ஆஜரானார். விசாரித்த நீதிபதி ஏப்ரல் ஏழாம் தேதி சீமான் கோர்ட்டில் ஆஜராக உத்தரவிட்டு வழக்கை ஒத்திவைத்தார். சீமான் குறித்து டிஐஜியிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு அவர் சூடாக பதிலளித்தார்.
இந்த மைக் புலிகேசிக்கெல்லாம் நான் ரியாக்ட் பண்ண விரும்பல, விடுங்க.
காவல்துறை மண்டல துணைத் தலைவராக இருக்கக்கூடிய திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகி இருந்தார்கள். இன்றைய தினம் திரு சீமான் அவர்களுக்கு நீதிமன்றம் மூலம் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருந்தது. அந்த நோட்டீஸை அவர் பெற்றுக்கொள்ளவில்லை என்ற காரணத்தை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு வருகின்ற ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அவர் நேரடியாக நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கை ஃப்ரேம் செய்வார்கள், டேக்கன் ஆஃப் ஃபைல் எடுப்பாங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த நோட்டீஸ் அவருக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இந்த பிஎன்எஸ்எஸ் பற்றி ஒரு வழக்கை பிரைவேட் தனிப்பட்ட முறையில் தாக்கல் செய்யக்கூடிய நபர் அதை பெற்றுக்கொண்டு கணம் நீதிமன்றம் அதை பரிசீலனை செய்து சம்பந்தப்பட்ட குற்றம் சாட்டப்பட்டுள்ள அந்த நபருக்கு அந்த அந்த பிரதிவாதியாக இருக்கக்கூடிய அந்த நபருக்கு வந்து நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்புவது அது சட்ட வழிமுறை. அதன் அடிப்படையில் அவர்கள் அனுப்பினார்கள். நீதிமன்றத்திலிருந்து சென்ற அந்த நோட்டீஸை அவர்கள் தகவலை பெற்றுக்கொண்டு வாங்க மறுத்ததின் காரணமாக மீண்டும் ஏழு நாள் அன்று கண்டிப்பாக நேரில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் திரு சீமான் அவர்கள் ஏழு நாள் அன்று அவர் ஆஜரானால், ஆஜராகவில்லை என்றால் நம் நீதிமன்றம் அதன் அடுத்து உத்தரவுகளை பிறப்பிக்கும். பிடிவாரண்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிடிவாரண்டு போட ஏழு நாள் அன்று அவர் ஆஜராக ஆஜராகவில்லை என்றால் பிடிவாரண்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.